ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 3. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை அனைத்து செய்தித்தாள்களிலும் அனுஷ்கா மரணம் திட்டமிட்ட கொலை என்ற செய்தியும் அதற்காக பேராசிரியர் எத்திராஜ் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தியும் முதல் பக்கத்தில் வெளியாகி இருந்தது. எத்திராஜ் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டதோடு புது பேராசிரியருக்கான நேர்முக தேர்வும் படுவேகமாக நடந்தேறியது. அடுத்த மூன்றாவது நாளில் புது பேராசிரியராக பிறைசூடன் என்பவர் வேலையில் வந்து சேர்ந்து விட்டார். அனைவரும் அவருக்காக காத்திருக்க அந்த வாட்ட சாட்டமான இளைஞன் வகுப்பறைக்குள் நுழைந்தான். கல்லூரி மாணவன் போல் தோற்றமளிக்கும் அவனுக்கு மகிழனின் சாயல் இருப்பது போல் அனைவருக்கும் தோன்றியது. அனைவரின் விழிகளும் மகிழனை நோக்கி ஓட அவன் எந்த ஒரு பாவமாற்றமும் இல்லாமல் அமர்ந்திருந்தான். வந்தவுடன் தன்னை அறிமுகம் செய்து கொண்ட பிறைசூடன் ஒவ்வொருவர் பெயராக கேட்க, சார் இது தேவையில்லாத வேலை சார் என்று ஒரு மாணவன் எழுந்து கேலி செய்ய, எது தேவையில்லாத வேலை புகழேந்தி என்று அந்த மாணவனின் பெயரோடு சேர்த்து பிறைசூடன் கேட்க, சார் நான் என் பேரை இன்னும் சொல்லலையே சார், அப்புறம் எப்படி என்னுடைய பேரை நீங்க கரெக்டா சொல்றீங்க? சொல்லாத பேரையே சரியா நினைவு வச்சிருக்கும் போது கேட்டு தெரிஞ்சுக்கிற பெயர்களை நினைவு வச்சுக்க என்னால முடியாதா என்ன? ஆனாலும் சார் என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் இன்னைக்கு காலேஜுக்குள்ள வரும்போது உன் பேரை உன்னுடைய ஃப்ரெண்டு கூப்பிட்டதை கேட்டேன், அப்படிதான் உன் பேர் எனக்கு தெரியும். சார் என் ஒருத்தன் பேரை நினைவு வச்சுக்கிறது அவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் இல்ல சார். ஆனா இந்த கிளாஸ் ரூம்ல நாங்க 40 பேர் இருக்கோம். அத்தனை பேருடைய பேரையும் நீங்க இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி சார் ஞாபகம் வச்சுக்க முடியும்? இந்த கேள்விக்கு பதிலா எல்லாருடைய பேரையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா சொன்னா போதுமா? கண்டிப்பா சார். அப்ப சரி உட்காரு புகழ். Thank you sir என்ற புகழேந்தி தன் இருக்கையில் அமர்ந்தான். அதன் பிறகு பெயர்களை தொடர்ந்து கேட்டு அறிந்து கொண்ட பிறைசூடன், இப்ப புகழோட கேள்விக்கு பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். முதல் மாணவியிலிருந்து பெயரை ஆரம்பித்த பிறைசூடன் இறுதி மாணவன் வரை சரியாக பெயரை சொல்லி முடிக்க கரவோசை விண்ணை தொட்டது. உன்னுடைய கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சா புகழ்? பிறைசூடன் மிகவும் பணிவாக கேட்க, கிடைச்சிருச்சு சார். ஆனா அது எப்படி? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீயும் சேர்ந்து கை தட்டும் போதே நீ எந்த அளவு ஆச்சரியப்படுறன்னு என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. இது சூப்பர் பவர் எல்லாம் இல்ல புகழ், நம்ம மனசோட சக்தி. நம்ம ஆழ் மனசுல 1000 சக்திகள் ஒளிஞ்சு கிடக்கு. அது தூங்கிட்டு இருக்கு. அதை தட்டி எழுப்ப நமக்கு தெரியணும். அதை பயன்படுத்த நம்ம பழகிக்கணும். இல்ல தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். நான் என்னுடைய சின்ன வயசுலயே என்னுடைய மனசோட சக்தியை தெரிஞ்சுக்கிட்டேன். அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு நானே தெரிஞ்சுக்கிட்டு தினமும் அதை பயன்படுத்தவும் ஆரம்பிச்சேன். இப்பவும் பயன்படுத்திக்கிட்டே இருக்கேன்.
இந்த உலகத்துல சூப்பர் பவர்னு எதுவுமே இல்ல. அவன் அவன் மனசுக்குள்ள இருக்கிற சக்தி தான் சூப்பர் பவர். அதை பயன்படுத்த நமக்கு தெரியணும், அவ்வளவு மட்டும்தான். அப்படின்னா உங்க சூப்பர் பவரை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா சார்? தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அந்த சக்தியை நான் உணர்ந்த அந்த நொடி நான் இழந்தது என்னுடைய வாழ்க்கைய. அவன் விழிகளில் சோகம் நிழலாடியது. சட்டென்று அதை புறக்கணித்தவன், ஓகே, நாம நம்ம கிளாஸுக்கு போலாமா என்று கூறியவனின் விழிகள் சயூரியை நோக்கி ஓடியது. சயூரி, எந்த இடத்துல எத்திராஜ் சார் கிளாஸ் நிப்பாட்டினாரு? மெல்ல எழுந்து நின்றவள், தெரியாது சார் என்றாள். சிரித்தவன், அந்த அளவு உனக்கு அவரை பிடிக்காம இருந்திருக்கு. நம்ம காலேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் உன்னை பத்தி கேள்விப்பட்டேன், நிறையவே கேள்விப்பட்டேன். நான் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் உனக்கு கரெக்டா தெரியும் எத்திராஜ் சார் எந்த இடத்துல கிளாஸ் நிப்பாட்டிட்டு போனாருன்னு. ஆனா சொல்ல நீ விரும்பல. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. ஓகே, அந்த விருப்பம் நீ என்கிட்ட காட்ட மாட்டேன்னு நினைக்கிறேன். சில பேருக்கு ஒரு ஆசிரியரை பிடிக்காம போனா அவர் சம்பந்தப்பட்ட எதுவுமே பிடிக்காது. அவருடைய பாடத்தை நான் எடுத்து நடத்துறதாலேயே உனக்கு என்னையும் பிடிக்காம போகலாம். அதனாலதான் அதை முதல்லயே உன்கிட்ட சொல்லிட்டு உன்னுடைய கவனத்தை என் பக்கம் ஈர்க்க பாக்குறேன். நான் சொன்னது சரியா? Yes sir. நான் உங்களை இதுவரைக்கும் கவனிக்கவே இல்லை. இனிமே கவனிக்க தவறாத, உட்காரு என்றவன் வேறு ஒரு மாணவனை எழுப்பி எத்திராஜ் சார் எங்கு வகுப்பை நிறுத்திவிட்டு சென்றார் என்று கேட்டு அறிந்து அதன் பிறகு வகுப்பை தொடர்ந்தான். எத்திராஜ் சார் பாடம் கற்பிப்பதில் மிகவும் சிறந்தவர் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதை சயூரியும் மறுத்ததில்லை. ஆனால் அவரையே தூக்கி சாப்பிட்டு விட்டார் பிறைசூடன். அவனை கவனிக்க தவற வேண்டாம் என்று சயூரியிடம் அவன் கூறிய அந்த நொடியிலிருந்து சயூரி அவனை மட்டுமே கவனிக்க ஆரம்பித்திருந்தாள். அந்த ஒரு மணி நேரம் முடிவடையும் போது அவள் அவனை நேசிக்க ஆரம்பித்து விட்டாள். அவள் மனம் முழுவதும் பிறைசூடன் நிறைந்து விட்டான். அவன் அந்த அளவு அவளை மட்டுமல்ல பல மாணவிகளையும் கவர்ந்திழுத்திருந்தான். ஆனால் அவன் தங்களது பேராசிரியர் அல்லவா, அந்த பயம் அவர்கள் மனதில் இருந்ததால் விருப்பத்தை மனதிலேயே பூட்டி வைத்துக் கொண்டவர்கள் அது மற்றவர் அறியாமல் பார்த்துக் கொள்வதில் குறியாக இருக்க, சயூரி முதன்முறை ஒரு ஆணிடம் ஈர்க்கப்படுவதை உணர்ந்து வியந்தாள். அந்த வியப்பு அடுத்த நொடி அதிர்ச்சியாகவும் பயமாகவும் அவள் விழிகளில் பிரதிபலித்தது. நோ, இது கூடாது, நீ ஆபத்தை நோக்கி போயிட்டு இருக்க சயூரி, அவள் மனம் அவளை எச்சரித்தது. ஆனாலும் அவள் அவனிடம் ஈர்க்கப்படுவதை யாராலும் தடுக்க இயலவில்லை. ஒரு வாரம் ஓடிவிட்டது. அன்று பிறைசூடன் வகுப்பறைக்குள் நுழையும் போதே விழிமூடி அமர்ந்திருக்கும் சயூரிதான் அவன் விழிகளில் முதலில் சிக்கினாள். ஆனால் அவன் உள்ளே நுழைந்ததும் முதல் ஆளாக எழுந்து நின்றது அவள்தான். அது அவனுக்கு வியப்பாகவே இருந்தது.
இவகிட்ட மனசக்தி அளவுக்கு அதிகமாகவே இருக்குன்னு தோணுது. முணுமுணுத்தபடியே தன் இருக்கையில் வந்து அமர்ந்தவன் விழிகளை ஓடவிட்டு வந்திருக்கும் மாணவ மாணவிகளை கவனித்தான். ஒரு மாணவி பயந்து நடுங்கியபடி அமர்ந்திருப்பதை கண்ட பிறைசூடன், சிந்து என்னாச்சு என்று கேட்டான். துள்ளி எழுந்த சிந்து, சார் என் பக்கத்துல யாரோ உட்கார்ந்து இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது சார். அதுவும் நான் கொஞ்சம் பலவீனமா இருக்கிற நாட்கள்ல தான் எனக்கு அது ஃபீல் ஆகுது. ரொம்ப பயமா இருக்கு சார். இத ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லக்கூட தயக்கமா இருக்கு. அவங்க என்ன கிண்டல் பண்ணுவாங்கன்னு. சயூரியின் விழிகள் பீதியோடு அந்த பெண்ணை நோக்கி ஓடியது. வாய்விட்டு சிரித்தான் பிறைசூடன். உன்னுடைய பயத்துக்கான காரணத்தை நீயே சொல்லிட்டியே சிந்து. உன்னுடைய ஆழ் மனசுல பேய் பிசாசு இப்படிப்பட்ட தப்பான எண்ணங்கள் இருக்கு. அத உன்னுடைய அப்பா அம்மா இல்ல தாத்தா பாட்டி விதைச்சிருக்கலாம். அது உன்னுடைய மனசை ஆட்டி படைச்சிட்டே இருக்கு. ஆனா நீ பலமா இருக்கிற நேரங்கள்ல அது உன்னை கீழடக்காத மாதிரி நீ பாத்துக்கிற. நீ கொஞ்சம் பலவீனமா இருக்கும்போது அந்த எண்ணங்கள் பயமா மாறி உன்னை ஆட்டி படைக்குது. அதனாலதான் இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி உனக்கு தோணுது. இருக்கையிலிருந்து துள்ளி எழுந்த சயூரி, சார் நான் வெளியே போகணும் என்றாள். அவள் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. ஏன், என்னாச்சு சயூரி? சாரி சார், நான் வெளியே போகணும். ஓகே, நீ போலாம். அவன் கூறி முடிப்பதற்குள் அவன் முகத்தை ஏறிட்டு கூட பாராமல் கோபமாக வகுப்பறையிலிருந்து வெளியேறினாள். அவளது அந்த செயல் பிறைசூடன் மனதில் மட்டுமல்ல, மாணவர்கள் அனைவரின் மனதிலும் ஒரு நெருடலை ஏற்படுத்தியது. அவளது இந்த செயலில் ஏதோ இருக்கிறது என்று அனைவருக்கும் தோன்றியது. அவர்களை குறை கூறிவிட முடியுமா என்ன? முன்கால அனுபவம் அப்படியல்லவா இருக்கிறது. பிறைசூடனின் வகுப்பு முடிந்த பிறகுதான் வகுப்பறைக்குள் வந்தாள் சயூரி. நேராக சிந்துவின் அருகில்தான் வந்தாள். நான் உன்னுடைய சீட்ல கொஞ்ச நேரம் உட்காரலாமா? அவள் கேட்க சிந்து உட்பட அனைவரும் அவளை புரியாமல் பார்த்தனர். ஏன் சீட்லியா? ஆமா, உன் சீட்ல. உன் சீட்டுக்கு என்ன பிரச்சனை? என் சீட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. கொஞ்ச நேரம் நான் உன் சீட்ல உட்காரணும். எதுக்கு? உன்னுடைய உயிர் உனக்கு வேணும்னா எந்திரி. கேட்டது பாதி கேட்காதது பாதியாக சட்டென்று தன் இருக்கையிலிருந்து துள்ளி எழுந்தாள் சிந்து. அவளது இருக்கையில் அமர்ந்த சயூரி விழிகளை மூடிக்கொண்டாள். அதன் பிறகு கண்ணாடியை கழற்றி கையில் வைத்துக் கொண்டவள் சில நிமிடங்கள் கழித்து மெதுவாக விழிகளை திறந்தாள். அவள் விழிகள் நீல நிறமாக இருப்பதை அப்போதுதான் அனைவரும் காண்கிறார்கள். அவள் அணியும் அந்த சோடாபுட்டி கண்ணாடியின் மகிமையோ என்னவோ அவளது விழிகளின் நிறத்தை இன்றளவும் யாரும் கண்டதில்லை. இப்போதுதான் முதன்முறை தனித்துவமான அந்த அழகை அவர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் அடுத்த நொடி அந்த அழகான விழிகளில் பயம் படர்வதை அனைவரும் கண்டனர். சயூரி நடுங்க ஆரம்பித்தாள். அந்த நேரம் வகுப்பறைக்குள் நுழைந்த பிறைசூடன் அவளையும் அவளது நடுக்கத்தையும் கண்டு விரைந்து அவள் அருகில் வந்து அவள் தோளில் கை வைத்தான். சட்டென்று தன் கையை உயர்த்தி அந்த கரத்தை பிடித்து கொண்ட சயூரி சில நொடிகள் கூட தாக்கு பிடிக்க முடியாமல் சட்டென்று கண்ணாடியை அணிந்து கொண்டாள். மார்புக்கு குறுகே கைகளை கட்டி அவளை ஏளனமாக பார்த்து சிரித்த பிறைசூடன், என்ன ஆராய்ச்சியா? சிந்துக்கு ஃபீல் ஆகுறது உனக்கும் ஃபீல் ஆகுதான்னு ஆராய்ச்சி நடத்துறியா என்று கேட்டான். கோபமாக அந்த இருக்கையிலிருந்து எழுந்தவள், உங்க கண்ணுக்கு தெரியாததால மத்தவங்க கண்ணுக்கு தெரியறதெல்லாம் பொய்யாகாது சார். என்னாலும் எனக்கு ஆதரவா வந்து பக்கத்துல நின்னதுக்கு ரொம்ப நன்றி என்று கூறிவிட்டு தன் இருக்கையில் சென்று அமர்ந்தாள். அவளது பேச்சை ஒருவராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. பேய் இருக்குதுன்னு சொல்றாளா இல்லைன்னு சொல்றாளா? கஸ்தூரி மகிழனிடம் கேட்டாள். யாருக்கு தெரியும்? அவ பேசுறது எந்த காலத்துல யாருக்கு புரிஞ்சிருக்கு? அனைவரின் விழிகளும் இப்போது பிறைசூடனை தான் பார்த்தது. சார், சயூரி அங்க பேய் இருக்குன்னா சொல்றா?
கஸ்தூரிதான் தயங்கியபடி கேட்டாள்.
புன்னகைத்தவன், இதெல்லாம் வெறும் பிரம்மதான் என்று கூறிவிட்டு அமைதியாக வகுப்பறையிலிருந்து வெளியே சென்றான். பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.